மேற்கு பருவக்காற்று தேனி கொட்டும் வீசும்போது
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு தென்னந்தோப்புல நம்ம தேன் பெட்டி கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு ஃபோர்த் சர்வீஸ்க்காக நம்ம வந்திருக்கோம்.
இன்பச் சாரல் தெம்மாங்கு வாடைப்பட்டு சிரித்து சித்தம் தூறல் முத்து தூறல் வெங்காட்டு பொத்த கள்ளி சட்டென்று மொட்டு விட செங்காட்டு சில்லி செடி சில்லென்று பூவெடுக்க.
வந்து அவங்களுக்கு பெட்டி சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பெரிய தேள் பார்த்தீங்க. நம்ம தேன் பெட்டிக்கு கீழேயே வந்து அந்த மலைக்கு பயந்து ஒரு ஓரத்தில் கம்பி ஓரத்தில் நின்றுருந்துச்சு. அதை உங்களுக்கு காட்டுற பாருங்க. மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டியை சர்வீஸ் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். பாம்பு, தேளு, பூரான் எல்லாமே வந்து அதோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக சின்ன சின்ன தென்னை ஓலையாக இருக்கட்டும், அட்டையாக இருக்கட்டும், சாக்கா இருக்கட்டும், அதுக்கு கீழே தான் வந்துட்டு அவங்க அவங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக தங்கியிருப்பாங்க. நம்ம எந்த பொருள் எடுக்கும்போது ரொம்பவே கவனமாக எடுக்கணும். ஏன்னா அதுக்கு கீழே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். தேன் பெட்டிகள் பராமரிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பராமரிக்கணும். மறக்காம கம்பியில் வந்து கிரீஸ் அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் ஏறாமல் இருக்கும். உங்களையும் பாதுகாத்துக்கிற ஒரு தருணமாக இது இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த அவேர்னஸ் வீடியோ. தேனி பெட்டிகள் வேணும்னாலும் தேன் வேணும்னாலும் கீழே நம்பர் கொடுக்குறோம். மறக்காம கால் பண்ணுங்க. உங்க ஸ்பாட்டுக்கே வந்து நாங்கள் வச்சு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே.